உடலில் சர்க்கரையின் அளவு அதிகமானால் நிறைய பாதிப்பு வரும். அதனால் சர்க்கரையின் அளவை குறைக்க என்ன செய்யலாம்? எவ்வளோ insulin மாத்திரைகள் எத்தனை ஆயிரம் மருந்திற்கு என்று செலவு செய்வது? இதற்கு ஒரு தீர்வு இருக்கிறது. நிலவேம்பு கஷாயம் குடித்தால் சர்க்கரை வியாதி பூர்ணமாக குணம் அடைந்து விடும். நிலவேம்பு வெறும் உடலில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துவதை மட்டும் செய்வதில்லை. உடல் வலிமை, குடல் பூச்சிகள் அழிய, டெங்கு, பன்றி காய்ச்சல் போன்ற அனைத்து கொடிய வியாதிகளையும் தீர்க்கும் சர்வ ரோக நிவாரணி நிலவேம்பு. டெங்கு காய்ச்சல் தமிழகத்தில் பரவிய சமயத்தில் அதற்கு நிலவேம்பு மிக சிறந்த மருந்து என்று தமிழக அரசாங்கமே அறிவிப்பு வெளியிட்டது. உங்களில் சிலருக்கு ஞாபகம் இருக்கலாம். ஒரு டம்ளர் நீரில் அதிகபட்சம் 10-15 கிராம் நிலவேம்பு போட வேண்டும். அதிகமாக சாப்பிட்டால் ஓவர் டோஸ் ஆகிவிடும். ஆனால் டோசேஜ் குறைந்தால் கூட பிரச்சனை இல்லை. அதிகரித்தால் ஆபத்து. வெறும் வயிற்றில் எடுத்து கொள்ள வேண்டும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த நிலவேம்பின் ஆரம்ப விலை எவ்வளவு தெரியுமா? வெறும் 55 ரூபாய்.
உங்களுக்கு எங்கள் மேட்னி டைம்ஸ் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.